நான் நினைக்கிறேன் 6 டே வார் இந்த இஸ்ரேலில் நடந்த பொழுது, அப்பொழுது மோஷே தயான் என்று சொல்லுகிற ஒருவர் தான் இராணுவ அமைச்சராக இஸ்ரவேலில் இருந்தார். அப்போது அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பார்லிமெண்ட்டில் இந்த வேத புஸ்தகத்தை கொண்டு போய் யோசுவாவின் காலத்திலே தேவன் கொடுத்த எல்லைகளை வாசித்தார். இது வடக்கு எல்லை, இது தெற்கு எல்லை, இது மேற்கு எல்லை, இது கிழக்கு எல்லை என்று சொல்லி ஒவ்வொரு எல்லையாக தேவன் யோசுவாவின் புஸ்தகத்திலே கொடுத்த எல்லையை பார்லிமெண்ட்ல வாசித்தார். வாசித்துட்டு சொன்னார், இங்கே ஏறக்குறைய 13 நாடுகள் வந்து சுற்றி நிற்கிறார்கள். இவங்களை அந்த நாசர் என்ன சொன்னார்னா, மூட்டை பூச்சி மாதிரி நசுக்கி இந்த மத்திய தர கடல்ல இந்த தள்ளி, இனிமேல் இந்த வேர்ல்டு மேப்பில் இஸ்ரவேல் என்ற ஒரு பெயரே இனி இராதபடி அத்தனை பேரையும் கொண்டு மூட்டை பூச்சி மாதிரி தள்ளி மத்திய தரை கடல்ல தள்ளிடுவேன் அப்படிங்கிற சவாலோடு தான் எகிப்திய அதிபராகிய நாசர் என்கிறவருடைய தலைமையிலே 13 நாடுகள் சேர்ந்து ஒன்று போல யுத்தத்துக்கு வந்தார்கள். இவங்களை இனிமேல் இந்த இஸ்ரவேல் என்ற பெயரே இருக்கக்கூடாது தேசத்தில். அப்பொழுது மோசே தயான் பார்லிமெண்ட்ல சொன்னாரு, இது தேவன் எங்களுக்கு கொடுத்த எல்லை, இந்த எல்லையில் இருந்து எங்களை துரத்திவிட யாராலும் முடியாது. எங்களுடைய ஒவ்வொரு யூதனுடைய சரீரத்திலே இருக்கிற கடைசி துளி ரத்தம் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். ஆனால் இந்த எல்லையில இருந்து ஒரு இன்ச்சு கூட எங்களுக்கு வெளியே தேவையில்லை. தேவன் கொடுத்த எல்லையில இந்த ஒரு இன்ச்சு கூட நாங்கள் விட மாட்டோம், எங்களை துரத்த விட மாட்டோம். நான் சொல்லுவேன், நடந்ததே உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் சொன்னார், நான் குளவிகளை கொண்டு அவர்களை துரத்துவேன் என்று சொன்னது போல எழுத்தின்படியே ஆண்டவர் என்ன செய்தார்னா, குளவிகளை கொண்டு அவர்களை துரத்தினார். எதிரிகள் வந்து ஏராளமான டேங்குகள், ஏராளமான யுத்த தளவாடங்களை வைத்துக்கொண்டு அந்த 13 தேச மக்கள் எதிரில் நின்றார்கள். நான் ஏற்கனவே நீங்கள் அந்த புஸ்தகத்தில் வாசித்திருக்கலாம். அவர்கள் எழுந்து கொண்ட நாள் என்னவென்றால், யாம் கப்பூர் என்று சொல்லுகிற பரிசுத்த உபவாச நாளை எதிரிகள் தெரிந்தெடுத்தார்கள். இஸ்ரவேல் தேசத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை பரிசுத்த உபவாச நாள் என்று ஒரு நாள் வைத்திருக்கிறார்கள். அந்த நாளிலே யாருமே யுத்த ஆயுதங்கள் எடுக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அத்தனை பேர் எங்க இருப்பாங்கன்னா உபவாசம் பண்ணி தேவனை தேடி தேவ சமூகத்திலே கிடந்து கதறி கொண்டு கிடப்பார்கள். காலை 6 மணிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஒவ்வொரு யூதனும் தேவ சமூகத்தில் இருப்பான். அங்கே உட்கார்ந்து தேவனை நோக்கி கதறி கொண்டிருப்பார். எதிரிகள் அந்த நாளை தான் தெரிஞ்செடுத்தாங்க. அந்த நாளை தெரிந்தெடுத்து இந்த நாளிலே அவர்களை துரத்தி இந்த மத்திய தரைக்கடல்ல தள்ளி இனிமேல் இந்த இஸ்ரவேல் என்ற பெயர் இருக்கக்கூடாது என்று சொல்லி திட்டமிட்டு அந்த உபவாச நாளை தெரிந்தெடுத்தார்கள். நடந்த என்ன தெரியுமா? காலையிலே இவர்கள் தங்கள் தேவனை ஆராதிக்க தொடங்கின பொழுது எதிரிகள் குண்டு மாறி பொழிந்தார்கள். இவர்களுக்கு என்ன செய்யறது தெரியல, என்ன நடந்ததுன்னே தெரியல, என்ன பண்றேன்னு தெரியல. எல்லா யுத்த வீரர்களும் ஆலயத்தில் இருக்கிறார்கள், எல்லாரும் தேவனை ஆராய்த்து கொண்டிருக்கிறார்கள். சரியான சமயத்தை எதிரிகள் பயன்படுத்தி கொண்டார்கள். இவர்களுக்கு என்ன செய்யறது தெரியல. ஆண்டவரை நோக்கி, கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கதறி அழுதார். நீங்கள் இஸ்ரேலில் போனீங்கன்னா, இஸ்ரேலில் வந்து ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா, ஆண்டவரே சொன்னார், பாலும் தேனும். இந்த தேன் கூடுகள் அங்கே பெரிய தேவதாரு விருட்சங்கள், பெரிய உயர்ந்த மரங்கள், பல வருஷங்களாக இருக்கிற மரங்கள் இருக்கு. அந்த மரங்களிலே தேன்கள் கூடு கட்டும். நம்ம நாட்டை போல அந்த சின்ன சின்ன தேன்கள் இல்லை. நீங்கள் சவுத்தில் போனீங்கன்னா அதுக்கு சொல்லுவாங்க, எனக்கு இதுக்கு என்ன பேர் சொல்ல தெரியல, அது கடந்தன்னு சொல்லுவாங்க. வண்டுகள், பெரிய பெரிய கூடுகள். அதெல்லாம் ஒரு பெரிய கூடுகளை கட்டி பெரிய தொங்கிட்டு கிடக்கும். நான் நம்முடைய தோட்டத்து பக்கத்து கிரவுண்டில் இந்த மாதிரி இந்த கடந்த கூடு கட்டி இருந்துச்சு. அப்போ நான் பைபிள் ஸ்டடி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதை வந்து எப்படியாயிலும் பிடிச்சி கொண்டு வரணும்னு யோசித்தேன். ஆனால் அதுக்குள்ளே அது நம்ம ஆட்களை 3-4 பேரை சரியாக கொட்டிடுச்சு. அது பக்கத்தில் அது எப்படியோ ஒரு பெரிய மழை வந்து சுத்தமாக அப்படியே கீழே விழுந்து அது எப்படியோ காணாமலே போயிடுச்சு. இல்லைன்னா எங்களுக்கே ஆபத்து. இவங்க சொன்னாங்க தீ வச்சு கொளுத்திடலாம், எங்களை கொட்டுது. அது கெட்டினா முகமெல்லாம் வீங்கி உடம்பெல்லாம் வீங்கி. அதை சொல்லுவார்கள், 7 அந்த கடந்தை கொட்டினால் ஆளே அவுட்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பயங்கரமாக இருக்கும் அது. பெரிய பெரிய வண்டுகளாக இருக்கும். பெரிய பெரிய கூடுகளை அது கட்டியது. இவர்கள் தேவனை நோக்கி கதறும் பொழுது அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அந்த தேவ சமூகத்தில் இருந்து பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து ஒரு சின்ன தென்றல் காற்று வெளியே வந்ததாம். அந்த காற்று வெளியே வந்து இந்த மரங்களில் இருக்கு பாருங்க, இந்த கூடுகளெல்லாம் அடித்து கீழே தள்ளிச்சுது. தேன் கூடுகளெல்லாம் அடித்து கீழே தள்ளிச்சு.
இந்த கூடுகள் எல்லாம் கீழே விழுந்த உடனே இந்த தேனீக்களுக்கு பயங்கர கோபம் வந்துச்சு போல் இருக்கு. இந்த காற்று எந்த பக்கம் அடிச்சதோ அந்த பக்கம் முன்னேறி போச்சுது. அங்கே யார் உட்கார்ந்துருக்கான்னா, நல்ல டேங்குக்குள்ள நல்ல எகிப்திய சோல்ஜர்கள், நல்ல யோர்தான், நல்ல 13 கண்ட்ரி ஆளுங்க உட்காந்துருக்காங்க. இவங்களை எல்லாம் இந்த தேனீக்கள் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிச்சு. ஹெல்மெட்டுக்குள்ள அன்றைக்கு கோலியாத்தினுடைய ஹெல்மெட்டுக்குள்ள தாவீதுடைய அந்த கூழாங்கல்ல அடித்த மாதிரி இந்த வண்டுகளெல்லாம் போய் கொட்டவே அவரவர்கள் டேங்கை விட்டுட்டு தங்களுடைய ஆயுதங்களை விட்டுட்டு தலை தப்புனா போதுன்னு ஓட ஆரம்பிச்சாங்க. இவர்கள் இந்த குண்டெல்லாம் நின்ன உடனே பார்த்தா என்னடா இவ்வளோ சமாதானமாக இருக்கு அப்படின்னு பார்த்தா அங்கங்கே டேங்க் நிற்குது. அவர்களுடைய டேங்குகளை எடுத்து அவர்களுடைய ஆயுதங்களை எடுத்து அன்றைக்கு கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்து தலையே தாவீது வெட்டினது போல இவர்களுடைய ஆயுதங்களை எடுத்து அவர்களை துரத்தினார்கள். தேவன் யாரை கொண்டு துரத்தினார்னா, இந்த காலத்துல பெரிய இராணுவம் என்ன நைட்ரஜன் குண்டு, ஹைட்ரஜன் குண்டு, என்ன குண்டுலாம் கண்டுபிடிச்சிட்டான். ஆனா ஆண்டவர் என்னோட யுத்த ஆயுதத்தை இன்னும் மாற்றவே இல்லை. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் பழைய முறையவே தான் கையில் வச்சிருக்காரு. அவர் சொன்னாரு, நான் குளவிகளை கொண்டு நான் துரத்துவேன். நான் நினைக்கிற அருமையானவர்களே, இந்த யோசபாத் சொன்னது போல ஆண்டவரே எங்களை துரத்தி விடுவதற்கு வருகிறார்கள். நான் சொல்றேன், உங்களை துரத்தி விட வருகிறாங்களா? நாம இனி ஓடத்தான் வேணும், வேற வழியே இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வழியாய் அவர்கள் வருவார்கள், பட் 7 வழியாக ஓடி போவார்கள். தேவன் துரத்தும் போது அவங்க வரும்போது ஒரு வழியா வருவாங்க. ஆனா நீங்க நின்று பாருங்கள், அவர்கள் 7 வழியாய் ஓடுகிறதை நீங்கள் காண்பீர்கள்.